நம்ம தமிழ் திரைப்படங்கள்ல பல மன்னர்கள் பத்தின கதைகளை நம்ம பார்த்துருக்கோம். அதுல வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற படங்கள்லாம் அதெல்லாம் வந்து ஒரு நாடகத்திலிருந்து அப்படியே தழுவி எடுக்கப்பட்ட படங்கள். இதுல பெரும்பாலான படங்கள்ல காட்டுற மன்னர்களோட கதாபாத்திர வடிவமைப்பு, அவரோட ஆடை, கலை அலங்காரம், இது எல்லாமே ஒரு வித வட இந்திய பாதிப்புல இருக்கிறதாவே இருக்கும். இதுதான் பெரும்பாலான வரலாற்று ஆர்வலர்களோட கருத்தாகவும் இருக்குது. அது ஒரு இடத்துல உண்மையும் கூட. ரொம்ப சில படங்கள்ல மட்டுமே காட்டப்பட்ட மன்னர்கள்ல நம்ம தமிழ் மரபு சார்ந்த தன்மைகள் எல்லாமே இருக்கும். அதுல குறிப்பா சமீபத்துல வெளியான யாத்திசை மற்றும் செல்வராகவனோட ஆயிரத்தில் ஒருவன் போன்ற படங்கள்லாம் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனா இந்த படங்களுக்கெல்லாம் முன்னோடியா ஒரு படம் இருக்குது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நடிகர் நாசர் அவர்களோட இயக்கத்துல வெளியான devathai. இந்த devathai படத்தோட முதல் அரை மணி நேரத்தை தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு இடமா பார்க்கணும். ஏன்னா நம்ம தமிழ் கலாச்சாரத்துல இந்த கதை சொல்ற மரபு வந்து பல காலமா இருக்குது. அந்த கதைகள்ல ஒரு மாய யதார்த்தவாதம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். குறிப்பா Silapathikaram போன்ற இலக்கியங்கள்லயே இந்த மாய யதார்த்தவாதம்ங்கிற இந்த கூறு வந்து நிறையவே இருக்கும். மாய யதார்த்தவாதத்தை ஆங்கிலத்துல வந்து மேஜிக்கல் ரியலிசம்னு சொல்லுவாங்க. இந்த மேஜிக்கல் ரியலிசம்ங்கிற மாய யதார்த்தவாதம் அப்படிங்கிறதுக்குள்ள நிறைய படங்கள், இலக்கிய படைப்புகள் எல்லாமே வந்திருக்குது. இந்த கதையும் ஏறத்தாழ அதை சார்ந்த ஒரு கதையாக தான் இருக்கும். எப்படின்னா இந்த படத்தோட ஆரம்பமே ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குறதா இருக்கும். அப்போ ஒரு நாட்டோட மன்னரோட இளவரசிக்கு வந்து பூ பெய்தும் விழா வந்து நடக்கும். ஊரே வந்து திருவிழா கோலமா இருக்கும். அந்த திருவிழா கோலமா இருக்கிறப்போ ஒரு பாடல் வந்து பாடுவாங்க. அந்த பாடல்ல சசாங்கன் அப்படிங்கிற ஒரு ஒரு அரக்கனை பத்தி பாடுவாங்க. அந்த அரக்கன் வந்தான்னா எல்லாரையுமே வந்து கொன்றுவான் அப்படின்ற மாதிரி. அப்போ அன்னைக்கு ராத்திரியே இந்த இளவரசி வந்து ராஜாட்ட போய் கேட்பாங்க, சசாங்கங்கிறவன் நிஜமாவே அரக்கன் தானா அப்படிங்கிறத பத்தி. அப்போ அவர் சொல்லுவாரு, அவன் அரக்கன் இல்லை, அவன் பெரிய வீரன் தான், ஆனா அவன் காலப்போக்குல அரக்கனா அவனை எல்லாரும் ஆகிட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவாரு. அடுத்த நாள் காலையிலேயே சசாங்கன் இந்த நாட்டை படையெடுத்து வருவான். வந்து மன்னரையும் கொன்னுட்டு அந்த நாட்டையும் கைப்பற்றிடுவான். ஆனா இந்த இளவரசியை சசாங்கன் பார்க்குறப்போ அவனுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு வந்து உள்ளுக்குள்ள இருந்து எழ ஆரம்பிக்கும். அது காதல் அப்படிங்கிறத தாண்டின ஒரு உரா ஒரு உணர்வா இருக்கும். உடனே அவன் இத்தனை நாளா இத்தனை ஆண்டு காலமா கைப்பற்றி வச்சிருந்த நாடுகள், செல்வங்கள், பேர், புகழ், இது எதுவுமே வந்து அந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிரும். ஆஹ் அவன் வந்து இது இதை வந்து அந்த சசாங்கன் வந்து எப்படி விளக்குவான்னா, நான் வந்து என்னோட தாயை பார்த்த ஒரு உணர்வை வந்து இந்த பெண்ணை பார்க்குறப்ப எனக்கு கிடைக்குதுன்ற மாதிரி விளக்குவான். ஏன்னா சசாங்கனோட ஆரம்ப காலம் வந்து அவ்வளோ மோசமான ஒரு காலமாக இருந்திருக்குது. அவனுக்கும் அவனோட தாய்க்குமான உறவு, அவன் பிறந்த இடம், இது எல்லாமே ரொம்ப ஒரு மோசமான ஒரு இடமா இருந்திருக்கும். அதனால அவனுக்கு இந்த ஒரு பெண்ணை பார்க்குறப்போ இப்படி ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அதுல இருந்து எனக்கு இந்த நாடு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி அவனோட தளபதி கிட்ட நீ எது வேணாலும் நீ எடுத்துக்க, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு சரணடைவான். அப்போ அந்த அந்த பொண்ணு வந்து அந்த இளவரசி கதாபாத்திரத்தை அதையும் ரொம்ப சுவாரஸ்யமாகவே எழுதியிருப்பாங்க. ஒரு வயதுக்கு வந்த ஒரு இளவரசி, இதுக்கப்புறமா நிறைய இளவரசர்கள் வந்து இவங்களை வந்து பொண்ணு கேட்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த இளவரசியோட தோழிகள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது கூட, இல்லை நான் வந்து ஒரு சாதாரண பெண்ணாக இருக்க மாட்டேன், நான் நிறையா சாத்திரங்கள் கற்றுக்கணும், நான் வந்து நிறையா சாதனைகள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரமாக தான் இளவரசி வந்து இருப்பாங்க. அதனால இந்த இளவரசி வந்து இந்த சசாங்கன் என்னதான் இருந்தாலும் என் நாட்டை கைப்பற்றிட்டான், அதனால அவனை வந்து நான் வந்து எதிரியாக தான் நினைப்பேன்ற மாதிரி இருப்பாங்க. சசாங்கன் வந்து என்னென்னமோ வார்த்தைகள்லாம் பேசுவான், அவன் வார்த்தை ஜாலத்துக்கெல்லாம் நான் வந்து மயங்க மாட்டேன், நீ வந்து என்ன பேசினாலும் நான் உனக்கு உனக்கானவளா நான் இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு வீரனுக்கு வாள் தான் மானம், என்னோட வாளை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி சசாங்கன் அவனோட வாளை கொடுக்குறான். அப்போ அந்த இளவரசி வந்து இந்த வாளை வச்சு என்னோட சமையல் கட்டில் நான் வந்து வெங்காயம் தக்காளி நறுக்கிக்கிறேன்னு அவனை அவமானப்படுத்தி அந்த வாளை வந்து வாங்குவாங்க. இதில் பெரும் கோபம் கொள்கிற சசாங்கன் அவனோட இதயத்தையே பிச்சு வெளியெடுத்து இறந்து போவான். இதோட அந்த கதை வந்து முடியும். இது போன்ற கதைகளை வந்து நம்ம நிறைய கேட்டிருப்போம், நிறையா கதைகளாக படிச்சிருப்போம், இலக்கியங்களையும் பார்த்துருப்போம். அப்படி ஒரு கதையை ரொம்ப தமிழ்த்தன்மை கொண்டு எடுத்திருப்பாரு நாசர். இதற்கு மிக முக்கிய காரணம் கலை இயக்குனரான ட்ராட்ஸ்கி மருது. இவர் நமது தமிழ்நாட்டை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு ஓவியர். அவர் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு தமிழ்த்தன்மை கொண்ட ஒரு படமாக எடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்போட தான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் மத்தியில் ஆடை எப்படி இருந்திருக்கும், இல்லை ஒரு அரசன் தமிழரசன் அவன் எப்படி இருந்திருப்பான், அவனோட ஆடை எப்படி இருந்திருக்கும், அதே மாதிரி இந்த இன்னொரு பக்கம் சசாங்கன் ஒரு ஒரு போர் வீரன், தொடர்ந்து வந்து ஒரு ஒரு நாட்டையாக கைப்பற்றிட்டு வர ஒரு போர் வீரன், அவன் எந்த மாதிரியான ஒரு ஆடை வடிவமைப்பில் வந்து இருப்பான், இப்படின்னு ரொம்ப சின்ன சின்ன கூறுகளில் கூட மிக முக்கியமான விஷயங்களெல்லாம் ரொம்ப சரியாக பண்ணியிருப்பாங்க. அதே போல் தொழில்நுட்ப ரீதியாகவும் இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு தமிழ் தன்மை கொண்ட ஒரு மன்னர் பற்றின ஏதாவது ஒரு காட்சியை வந்து நம்ம வந்து வடிவமைக்கணும், இல்லை காட்சியை வந்து நம்ம எடுக்கணும், இல்லை கதையை யோசிக்கணும் அப்படின்னாலும் devathai படத்தை தள்ளி வச்சுட்டு நம்மளால் பார்க்க முடியாது. யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா நிச்சயம் போய் இந்த படத்தை ஒரு முறை வந்து பார்த்துருங்க. இந்த மாய யதார்த்தவாதம் குறித்த உங்களோட கருத்துக்களையும், devathai படத்தை நீங்கள் முன்னாடியே பார்த்துருந்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு போன்ற கருத்துக்களையும் கீழே கருத்துரை பட்டியல பதிவிடுங்க.